நல்ல ஒரு பயிற்சி எடுப்பேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ். வாஹத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தில் திண்ணை தோழர்கள் என்ற தலைப்பிலே என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ கொள்கையை இருபத்தி மூன்று ஆண்டுகள் பிரச்சாரம் செய்தார்கள். அதிலே முதல் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலும் அடுத்த பத்து ஆண்டுகள் மதீனாவிலும் இந்த பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் ஆரம்பத்தில் மக்காவில் இந்த பிரச்சாரத்தை துவங்கிய நேரத்தில் எதிரிகளால் ஏகப்பட்ட இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்படுகின்றார்கள். இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை கொலை செய்யக்கூடிய அளவிலே அந்த எதிரிகளுடைய இன்னல்கள் இருந்தது. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகத்தை கொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் திட்டம் தீட்டி சூழ்ச்சி செய்த போது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்கின்ற அந்த ஒரு வரலாற்று ஒரு சிறப்புமிக்க ஒரு சம்பவம் அங்கே நடைபெறுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு சென்ற பொழுது அங்கே முன்னரே இஸ்லாத்தை அந்த அங்குள்ள மக்கள் ஏற்றுக்கொண்டிருந்த காரணத்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கே அவர்கள் தலைவராக ஏற்றுக்கொள்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கத்தை மக்காவில் இருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முஜாஹிர்களை செல்வங்களை எல்லாம் இழந்து எந்த பொருளாதாரமும் இல்லாமல் அங்கே வருகை தருகின்றார்கள். அந்த நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஒரு அன்சார் தோழரையும் ஒரு முஜாஹிர் தோழரையும் இணைத்து அங்கே ஒரு சகோதரத்துவ ஒப்பந்தத்தை அங்கே ஏற்படுத்துகின்றார்கள். அந்த ஒப்பந்தம் எந்த அளவுக்கு வலிமையாக இருந்தது என்றால், ஒரு அன்சார் மரணித்து விட்டால் அவர்களுடைய சொத்துக்கு வாரிசாக முஜாஹிர்கள் ஆகக்கூடிய ஒரு நிலை அந்த காலகட்டத்திலே இருந்தது. இன்னும் அன்சார்கள் எந்த அளவுக்கு தியாகத்திற்கு தயாராக இருந்தார்கள் என்று சொன்னால், அதாவது அவருடைய மனைவிமார்களில் இரண்டு மனைவிமார்கள் இருந்தால் ஒருவரை தலாக் செய்து அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கக்கூடியவர்களாகவும், இன்னும் அவருடைய சொத்துக்களில் பாதி அவர்களுக்கு வழங்கக்கூடிய அளவிலும் அவர்கள் பெரிய ஒரு பெரிய அளவிலான தியாகத்திற்கு தயாராக இருந்தார்கள். இவ்வளவு ஒரு சகோதரத்துவ ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகும் மக்காவில் வந்த முஜாஹிர்களுக்கு அங்கே வழங்குவதற்கு போதுமான பொருளாதாரமோ இன்னும் சேர்த்து வைப்பதற்கான அன்சாரி தோழர்களோ இல்லாத நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிய பள்ளியில் சில நபித்தோழர்கள் அங்கே தங்குகின்றார்கள். அந்த நபித்தோழர்கள் தான் வரலாற்றில் அஸ்ஹாபு சுப்பா, அதாவது திண்ணை தோழர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அவருடைய நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் மிகவும் வறுமையிலே வாடி வாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதேனும் தர்ம பொருட்கள் வரணுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தர்ம பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அவர் அவர்களுக்கு அன்பளிப்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்குமானால் அந்த அன்பளிப்புகளுக்கு அவர்களை அழைப்பு விடுப்பார்கள். அவர்கள் அந்த அன்பளிப்புகளை அவர்களோடு சேர்ந்து பகிர்ந்து உண்பார்கள். இன்னும் அவர்களுடைய ஆடையுடைய நிலைமை எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்களுக்கு மேலாடை இல்லாத ஒரு நிலைமையும், அவர்களுக்கு ஒரே ஒரு ஆடை மட்டுமே இருந்த நிலைமை இருந்தது. அவர்கள் அதை இந்த தங்களுடைய தோள்களிலே கட்டிக்கொள்வார்கள். இந்த பிறகு பிறகு வைத்து அது அவர்களுடைய கால்களுக்கு கீழாகவும் கரண்டைக்கு கீழாகவும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில் தான் அவருடைய நிலைமை இருந்தது.
இவ்வாறு இருந்த அந்த திண்ணை தோழர்களை பற்றி, அவருடைய வறுமையை பற்றி ஒரு செய்தியை நம்மால் காண முடிகிறது. அதாவது உங்களிடத்தில் இரண்டு பேருக்குமான உணவு இருக்குமானால் நீங்கள் அதில் மூன்றாவதாக ஒரு திண்ணை தோழர்களை அழைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நான்கு பேருக்கான உணவுகள் இருக்குமானால் நீங்கள் அதில் ஐந்தாவதும் ஆறாவதுமாக ஒரு திண்ணை தோழர்களை அழைத்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய ஒரு செய்தி அந்த ஒரு கிதாபிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவருடைய வறுமை என்பது மிகவும் ஒரு மோசமான நிலையிலே இருந்தது. இத்தனை வறுமையிலும் அவர்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதிலும் இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதிலும் கடல் அளவு செயல்பட்டார்கள் என்றால் நாம் அதில் ஒரு துளியளவு கூட இல்லாத நிலைமையில் தான் நாம் இன்றைய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மார்க்கத்தை இன்னும் அதிகமாக அறிந்து அதை நாமும் பின்பற்றி பிற மக்களுக்கும் எடுத்து வைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உன்னை உங்களையும் என்னையும் ஆக்கி வரல வேண்டும் என வேண்டி விரும்பி பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாயிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.